ரெண்டு விஷயம் தெரிஞ்சுக்க பார்க்கணும் டாக்டர். ஒன்று வந்து ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ங்கிறது the last stage இல்லை, ஒரு வழியே இல்லைங்கப்ப hair transplant.
ஆமாம், yes yes that's a last.
okay, இப்போ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் அளவுக்கு போகாதவங்க, ஓரளவுக்கு ஹேர் ஃபால் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸில் இருக்கவங்க இந்த விஷயம் பண்ணால் you can safeguard your hair, இந்த விஷயம் பண்ணால் முடியை பாதுகாத்துக்கலாம், ரொம்ப சின்ன விஷயங்களா இருக்க முடிய பாதுகாத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
Yes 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 பேசிக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ட்ரீட்மெண்ட்டுன்னுட்டு பார்த்தீங்கன்னா there are lot of treatments definitely. P R P, G F C, exosomes இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்குது. பட் ஒன்று நம்ம வந்துட்டு நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்ம எக்ஸிஸ்டிங் ஹேரை காப்பாற்றிக்கலாமே தவிர getting a new hair is impossible. இப்போது ரூட்ஸே இல்லைன்னுட்டு வச்சுக்கலாம், எது பண்ணாலும் முடியாது.
என்ன பண்ணாலும் முடியாது. ஓகே, இப்போ இங்கே இருக்கவங்க வந்து இந்த ஹேர்னால ப்ராப்ளம்ல ஃபேஸ் பண்ணுவாங்க, சைக்காலஜியில் கூட ஃபேஸ் பண்ண ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறது பண்ணாதது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பமாக இருக்கலாம். பட் ஒரு ஒரு டாக்டராக இப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் அட்வைஸ்னால் என்ன சொல்வீங்க ஜென்ரலாக
கண்டிப்பாக ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்ன்றது ஃபஸ்ட்டு கொஷன்னு எல்லாருக்குமே இருக்கிறது சைடு எஃபெக்ட்ஸ். இதில் கேன்சர் வருமா, கண்ணு போயிடுமா, ஆணுக்கான ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா, இந்த சைடு எஃபெக்ட்ஸ் டெஃபினட்டாக எதுவும் ஆகாது. ஏன்னா நானும் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு?
எஸ். ஸோ எதுக்கு பண்ணேன்னா இந்த கொஷனுங்களுக்கு ஆன்சர் கொடுக்க தான் நான் பண்ணேன். ஸோ ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் கம்ப்ளீட்டாக சேஃப் தான். ஸோ டெஃபினெட்லி சைக்கலாஜிக்கலாக நம்ம வந்துட்டு சஃபர் பண்ணுறதோட it's better to get out of it. And இல்லாட்டி நீங்கள் மென்டலாக ஸ்ட்ராங் ஆகிடுங்க. நான் இது என்னோட லுக், யாருக்கு இஷ்டம் இருக்கோ இஷ்டம் இல்லையோ, you love yourself first. Okay, you start liking yourself, the whole world will like you.
Right.